ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. மன்னிக்கவும், என் வாழ்வில் நடந்த ஒரு துயர நிகழ்ச்சியை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். Seventeenth March nineteen eighty, ஒரு வியாழக்கிழமை. அம்மா பிரசவிக்கப் போகிறாள். எந்த சமயத்தில் வேணாலும் பிரசவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமை. ஆனால் பிரசவம் ஆகவில்லை, ஏதோ பிரச்சனை. அன்னைக்கு திருவள்ளரையிலிருந்து புண்டரீகாட்ச பெருமாள் வடதிருக்காவேரியில் கொள்ளடக்கரையில் எழுந்தருளி இருக்கிறார். சாயங்காலம் இந்த அவசரத்தில் இந்த கலைபுரத்தில் பெரியவா யாரும் போக முடியல. நாராயணா, நீயாவது போய் புண்டரீகாட்ச பெருமாள்கிட்ட போய் வேண்டிட்டு வா, அம்மாவுக்கு சுகப்பிரகாச சுக பிரசவமாகணும்னு. நான் அவசர அவசரமாக போயிட்டு திரும்பி வந்தேன். ஆஹ, பிரசவம் ஆகலை. இன்னும் இருட்டாயின்னு இருக்குது. மணி மணி என்ன எனக்கு இருட்டாயிடுத்து, ஏழரை மணி இருக்கலாம். அப்போ சொன்னால் கையில் எங்கள் பட்டு சித்தி ஒரு பாட்டிலில் எண்ணெயை நிரப்பி சக்கரத்தாழ்வார் கோயிலில் போய் எண் விளக்கேற்றிட்டு வா, இதுவும் அம்மாவுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சா. நானும் அதை பண்ணிட்டு வந்தேன். ம் பிரசவிக்கவில்லை. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இன்னும் இன்னும் சீரியஸாக போயின்னு இருக்கு மேட்டர். எட்டு எட்டரை மணி இருக்கும். அம்மாவை ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றி ஸ்ரீரங்கம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு எடுத்துன்னு போகிறார். இதுதான் இன்று வியாழக்கிழமை நடந்தது. எனக்கு ஒரே அசதி. பாட்டி கையை பிடித்து இழுத்து கொண்டு பாட்டியாத்தில் இருந்தேன் நான். எங்காமும் பாட்டியா பாட்டியா பாட்டியாம் பக்கத்தில் ஒரே வீதியில் தான், இந்த பக்கம் அந்த பக்கம். ஸோ நான் அப்படியே படுத்துக்கோ, தோசை மோர் சாதம் போட்டால் போல் இருக்கு, அப்படியே தூங்கி போயிட்டேன். விடிகாத்தில் விடிகாத்தால் என்னுடைய பெரிய அண்ணா, கசின் பிரதர், அவன் வந்து அப்பாட்ட பாட்டிக்கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்கான். என்னடா ஆச்சு பாபு அப்படின்னு கேட்டதுக்கு பதில் அவன் ஒரு மாதிரி இழுத்து எங்கள் சித்திக்கே ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். புரிஞ்சு கொடுத்து விஷயம் எனக்கும் மெரி மெதுவாக புரிய ஆரம்பித்து விட்டது. அம்மாவு அம்மாவுக்கு ஏதோ நடந்து விட்டது என்று சட்டென்று விழித்து கொண்டேன். காத்தால ஒரு ஏழாறு மணி பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து எங்காத்துக்கு போகணும், அதாவது அம்மா இப்போது இருக்கிற இடத்துக்கு நான் போகணும். அதுக்கோசரம் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் மனசு மனசு சொல்கிறது அம்மா இப்பொழுது உயிரோடு இல்லை. அப்படியே குனிஞ்ச தலை நிமிராமல் அந்த இரநூறு மீட்டர் தூரத்தை எவ்வளோ இன்னும் நீளமாக்க முடியுங்கிற மாதிரி இப்படி ரோட்டில் வளைஞ்சு நெளிஞ்சு போயிட்டுருக்கேன். யாரையும் நான் பார்க்கவில்லை. குனிந்த தலை. ரோட்டில் கிடந்த கல், நெருப்பு பொட்டி இதெல்லாம் உதைச்சிட்டு போயின்னு இருக்கேன். அங்கே ரோடு போடுறதுக்கோசரம் ஒரு கற்குவியல் இருந்தது. அது மேலே தேவையில்லாமல் ஏறி கீழே இறங்கி போயின்னு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை. மனசு சொல்கிறது எவ்வளவு நிதானமாக போக முடியுமோ போ. அப்புறம் இன்னொரு மனசு சொல்கிறது, இந்த பயணம் இந்த நடப்பயணம் முடியாமலே இருந்தால் நன்னா இருக்கும். ஏன்னா டெஸ்டினேஷன் நமக்கு நாம் போய் சே போய் சேருகின்ற இடம் இருக்கே, அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்காது அப்படின்ற மனசுக்குள்ள பயம். என்ன யாரெல்லாம் பார்த்தா ரோட்லன்னு தெரியல. இப்படி எப்படியுமா அப்படி இப்படியுமா போய் ரொம்ப வெயில் இருந்த மாதிரி இருந்தது. காத்தால எட்டு எட்டரை மணி இருக்கும். நான் கிழக்கு பக்கம் நோக்கி போகிறேன். புகுந்து விட்டேன். ஆற்றுக்கு போனேன். எல்லாரும் அமைதியாக உட்காண்டிருக்கா. அம்மாவை வாசல் திண்ணையில் கிடத்தி இருக்கிறார்கள். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்படியே பார்த்துட்டு இருக்கேன். தலையை தொடுறேன், அம்மாவோட தலையை. என்ன புரியல, ஒன்றும் பேசலை. மனசுக்குள்ளே மெதுவாக ஒரு ஃபீலிங், எதையோ பெரிதாக இழந்து விட்டோம் போல் இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏதோ துணை வேணும் எனக்கு. அப்பா அம்மா காலடியில் உட்கார்ந்து கொண்டு வாயை பொத்தி கொண்டிருக்கிறார். எல்லாம் வரா போகிறான் எல்லாரும். அதுக்கப்புறம் ஒரு ஒட்டுத்திணையில் ரங்காச்சாரி மாமா அமர்ந்திருந்தார். நான் அவன்கிட்ட போனோடனே அவன் என்னை தூக்கி பக்கத்தில் உட்காத்தி வச்சு கொண்டான். அவன் அவன் என்னை அரவணைத்து கொண்டிருந்தான். அந்த அரவணைப்பு தான் என்னை ஓரளவுக்கு சமாதானப்படுத்தியது. ஒரு வார்த்தையும் இல்லை, வெறும் அரவணைப்பு. அந்த அந்த மாமாவோட சேர்ந்திருந்த அந்த சமயம் எனக்கு வந்து உள்ள மனசில் என்னமோலாம் ஓடுறது. அதுக்கப்புறம் கண்ணுக்கு முன்னாடி நிறைய காரியம் நடக்கிறது. அம்மாவை திருமங்கை மன்னன் படித்துறை என்று சொல்வார்கள். அந்த வடதிருக்காவேரியின் கரையில் இருக்கும். அதில் தகனம் செய்கிறார்கள். என்னிடமிருந்து வாத்தியார் புரோகிதர் என்கிட்டேருந்து ஒரு பில் வாங்கி பெரிய பாட்டை கொடுக்குறார். அவர் காரியங்கள்லாம் செய்கிறார். இதெல்லாம் வீட்டிலே நடந்தது. அது மாதிரியாக அம்மா போய் சேர்ந்தாள். அம்மா போய் சேர்ந்தாள் என்று சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் என்னென்ன சௌரியம் அசௌரியம் சில சந்தோஷங்களும் இருந்தன. ஆனால் அம்மா இல்லாத குறை என்பது மட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறது. அந் அந்த சமயத்தில் நான் எதை இழந்தேன் என்று தெரியவில்லை. இப்பொழுது தெரிகிறது.
எதை இழந்து விட்டோம் என்று. முன்ன ஒரு சொன்ன காரணம் இல்லாத அழுகை அப்படின்னு ஒரு ஒரு பதிவு போட்டிருந்தேன். இப்போ இந்த சமயத்தில் காரணம் இருந்தது, ஆனால் அழ முடியவில்லை. ஏன்னா வலிக்கல்ல, ஒரு கனம் மனசில். அதனால் அழுகை என்பது வரவே இல்லை. என்னை சில பேர் கட்டிக்கொண்டு ஏ நாராயணா அழுடான்னு கூட சொன்ன மாதிரி ஞாபகம். ஆனால் என்னால் அழ முடியவில்லை. இவ்வாறாக அம்மா போய்ச் சேர்ந்தாள். உங்களுக்கு இது உங்களுக்கு மனசில் சில அசௌகரியம் ஏற்படுத்தி இருந்தால் மன்னிக்கவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.